Mind blowing Vellore.
எந்த ஒரு பெற்று வளர்த்தாலும் அதுக்கு ஒரு வீடு தனியாக வச்சுருப்பாங்க. நாய்க்காக இருந்தாலும் பூனைக்காக இருந்தாலும் அது அதில் போய் தானாக படுத்துக்கும். உள்ள ஒரு மெத்த கித்தெல்லாம் போட்டு சௌக்கியமாக வச்சுருப்பாங்க. இவருடைய பூனை ப்ரெக்னென்ட் ஆகுது, அது உள்ளே போகுது, அந்த இதில் படுக்குது, வெளியே வருது. அப்போ அது அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்த ஐன்ஸ்டீன் என்ன பண்ணாராம், கார்பெண்டரை ஒரு தடவை கூப்பிட்டு இந்த ஓட்டையை தவிர இன்னும் ஒரு ஓட்டை போடுங்கோ அப்படின்னாராம். அவன் கேட்டான், எதுக்குங்க இன்னொரு ஓட்டை? இது குட்டி போட போகுது, இந்த ஓட்டை வழியாக இது போயிட்டு வருதுன்னா குட்டிங்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஓட்டம் வேணாமா அப்படின்னு. அவன் கேட்டான், ஏய்யா நீ லூசா? ஓட்டை சின்னதாக இருந்தால் பெருசாக இருக்கிறது போயிட்டு வர முடியாது, ஆனால் பெரிய தாய் பூனை போயிட்டு வர ஓட்டை வழியாக குட்டி பூனை போக முடியாதா? இது கூட உனக்கு தோணலையான்னு கேட்டபோது ஐன்ஸ்டீன் சொன்னாரா, நிச்சயமாகவே தோணலைன்னாராம். எனக்கு அது தோணவே இல்லை, குட்டிக்கு தனியாக ஒரு என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சே ஒழிய, இல்லைன்னு என்ன அர்த்தம்? ரொம்ப அறிவாளியோட பழகப்படாதுன்னு அர்த்தம். அவன் விபரீதமாக ஏதாவது ஒரு முடிவு எடுப்பான், ரொம்ப பெரிய அறிவாளியாக இருப்பான், ரொம்ப விபரீதமாக ஏதாவது ஒரு காரியம் பண்ணி வைப்பான். இதெல்லாம் படித்த பிறகு அந்த படிப்பு இருந்தால் கூட அவனுக்கிட்டேருந்து ஒரு முட்டாள்தனம் வெளிப்படும். இப்போ இன்னும் ஒரு படி நம்ம மேலே போய் ஒரு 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 லெவல் கொஞ்சம் ஆழமாக பார்க்க தொடங்கணும்னு வச்சுங்க. இதனுடைய டைமென்ஷன், அதாவது வெவ்வேறு விதமாக நம்முடைய கல்வி இருந்து நம்ம எவ்வளோ முட்டாளாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான சில அடையாளங்களை காண முடியும். ஐயா பேசும்போது ஒரு செய்தி சொன்னார், எவ்வளோ பேர் நம்ம கவனிச்சோன்னு தெரில. இந்த நாட்டில் இந்த மண்ணிலேயே நம்மோடு கூட பிறந்த மனிதர்களில் எவ்வளவு பேரை நம்ம அவமானமாக வச்சிருந்தோம். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரம், கொடுக்க வேண்டிய மரியாதை, மனிதத்தன்மையோடு அவங்கள நடத்தணும் அப்படிங்கிற உணர்வு இல்லாமல் நாம் ரொம்ப அராஜகமாக நடந்துக்கிட்டோம் நம்முடைய முன்னோர்களில் பல பேர். ஆனால் எனக்கு அது கூட பெரிய வருத்தம் இல்லைங்க. இப்போ என்ன தெரியுமா ஒரு போக்கு இருக்குன்னு கேட்டால், அப்படி தப்பாக நடந்துக்கிட்டோங்கிறத ஒப்புக்கொள்ளாமலேயே நாங்கள் சரியாக தான் இருந்தோன்னு சாதிக்கிற ஒரு அரகன்ஸ் வளர்ந்து பாருங்க, அதுதான் மன்னிக்கவே முடியாத பெரிய பாவம். நாம் சில பேருக்கு அநீதி இழைச்சிட்டோம் அப்படிங்கிறத ஒத்துக்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அரகண்டா, அப்படி என்ன பெருசாக நடந்து போச்சு, ஒன்றுமே நடக்கவே இல்லை, எல்லாம் சரியாக தான் இருந்தது அப்படின்னு பேசுகிற ஒரு அரகன்ஸ், இன்டலெக்சுவல் அரகன்ஸ், அது ரொம்ப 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 பாவத்தில் பெரிய பாவம். நம்மோடு கூட படித்த பல பேருக்கு எத்தனையோ தவறுகள் நடந்தது அப்படின்னு. சார் எம்ஆர் ராதா அவர்களிடத்துல ஒரு கேள்வி கேட்டாங்க, என்னமோ பெரியார் பெரியாருங்கிறீங்களேப்பா, பெரியாரால் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு. ரொம்ப நுட்பமான விஷயம் அது. என்னமோ பெரியார் பெரியார் அப்படிங்கிறீங்களேப்பா, என்னப்பா பெரியாரால் என்ன நடந்ததுன்னு. எம்ஆர் ராதா சொன்னார், நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது ட்ராமா போடுவேன். ட்ராமாவில் நடிக்கிறதுக்கோசரம் அப்படியே ஊரெல்லாம் போவோமா, காப்பி வாங்கினுவா அப்படிம்பாங்க. நான் ஒரு பெரிய குவளையை எடுத்துக்கின்னு போய், பாருங்க இந்த வார்த்தையை கவனிக்கணும், பெரிய குவளையை எடுத்துக்கின்னு போய் ஓட்டலுக்கு வெளியில் ஒரு 5 அடி தள்ளி நின்றுக்கிட்டு கேட்பேன், ஐயரே காப்பி கொடு, காப்பி வாங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு. அவர் சொல்வார், குவளையை அங்கே வைடா, குவளையை வச்சிடணும். அவர் உள்ளேருந்து காப்பி எடுத்துகிட்டு வருவார், வந்து இன்னொரு குவளையிலேருந்து இப்படி ஊற்றுவார் இந்த குவளையில். அப்புறம் காசை வைடாங்க, காசை வச்சிடணும். அப்புறமா காசை எடுத்துக்கிறதுக்கு அவர் எடுத்துகிட்டு போடுவார். இது ஒரு 10 ஆண்டு காலம் என் வாழ்க்கையில் நடந்தது. அப்புறமா ஒரு 10 வருஷம் கழித்து என்ன நடந்ததுன்னு கேட்டால், நான் வெளியிலெல்லாம் நின்று குவளையை வைக்க மாட்டேன், நேராக உள்ளே போவேன். அங்கே டேபிளில் ஒரு குவளையை வைப்பேன். ஐரே காப்பி 5 காப்பி கொடு அப்படின்னு கேட்பேன். உட்கார் ராம்பி உட்கார் அப்படின்னு அந்த சேரில் என்னை உட்கார சொல்லிட்டு உள்ளே போய் காஃபி போட்டு வந்து அந்த காஃபியை இந்த குவளையில் ஊற்றுவார். இது அடுத்த 10 வருஷம் நடந்தது. அதுக்கு அடுத்த 10 வருஷம் நானே அந்த சேர் மேலே கால் மேலே கால் போட்டு உட்காந்து ஐயரே ஒரு காப்பி அப்படிம்பேன். அங்கே குடிக்கிறதுக்கு ஒரு காப்பி, கொண்டு போகிறதுக்கு ஒரு காப்பி. என் குவளையை வாங்கிட்டு போய் அவர் காப்பியை போட்டு அதை கொண்டாந்து என் கையில் கொடுப்பார். இதாண்டா பெரியாரால நடந்ததுன்னு. அவரால் என்ன நடந்ததுன்னு நீங்கள் வாயால் கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அந்நியப்படுத்தப்பட்ட மக்கள், அவமதிக்கப்படுத்தப்பட்ட மக்கள் மீண்டும் மனிதர்களாக நடத்தப்படுவதற்கு அவர் எத்தனை பெரிய காரியமாக இருந்தார் அப்படிங்கிறது வாழ்க்கையில் அவமானங்களை சந்தித்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். எவ்வளவோ பெரிய சமூக மாற்றம் நிகழ்வதற்கான ஒரு காரணம். நான் இதை ஒரு சம்பவத்துக்காக சொன்னேன், எவ்வளோ பெரிய சமூக மாற்றத்தைன்னு. அந்த எம்ஆர் ராதா அவர்கள் கல்வியை பற்றி சொன்ன ஒரு, அதாவது படிப்பு கல்வியை பற்றி சொன்ன ஒரு சம்பவம். என்னுடைய யூடியூப் கேட்டவங்களுக்கு தெரியும், நான் முன்னையே இதை சொல்லியிருக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.